வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. திருமலையில் சுவாமி தரிசனம் பண்ண போகும்பொழுது நம்ம ஆன்லைனில் டிக்கெட் எடுத்தாங்க போகிறோம். அது இல்லாமல் நேரடியாக போய் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு மேலே போகலாம். அந்த மாதிரி டோக்கன் வாங்கிட்டு தான் மேலே போக முடியுது. அப்படி இல்லைன்னா இலவச தரிசனத்துக்கு போனோம்னா பல மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. இதை தவிர நேரடியாக போனால் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த தகவல் இதில் பார்க்கலாங்க. அங்கே போய் தரிசனம் பண்ணுறதுக்கு டிக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சில கேள்விகளாக இருக்குங்க. அதுக்கு வந்து இருக்குன்னு தான் சொல்லணும். அது வந்து இருக்குன்னா எப்படிங்க, அதை வந்து நேரடியாக நம்ம டிக்கெட் எடுக்க முடியாது. குலுக்கல் முறையில் பதிவு பண்ணுறதுக்கான வசதி திருமலையில் இருக்குது. ஒரு ஒரு தடவை போகும்போதும் அதை பண்ணிட்டு வரலாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாதாரணமாக இப்போ ஆர்ஜித சேவான்னு புக்கிங்கில் ஆரம்பிக்கும். அதாவது ஒரு ஒரு மாதமும் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கும். எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆர்ஜித சேவை புக்கிங் ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாள் ஓப்பனில் இருக்கும். பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ரெண்டு நாள் ஓப்பனில் இருக்கும். அது யார் வேணாலும் பதிவு பண்ணலாங்க. அதில் வயசு வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாரும் பதிவு பண்ண முடியும். பதிவு பண்ணிவிட்டு நான்கு சேவைகள் அதில் காட்டுவாங்க. சுப்பிரபாத சேவை, தோமால சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதல பாத பத்மாராதன சேவை, நான்கு சேவைகள் அதில் காட்டுவாங்க. அதில் நாலில் நம்ம குறிப்பிட்ட நாட்கள் அந்த சேவை நடக்கும். அந்த மாதிரி தான் இது. சுப்பிரபாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் முழுக்க நடக்கும். தோமால சேவை, அர்ச்சனை சேவையும் செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாளுக்கு நடக்கும். அஷ்டதல பாத பத்மாராதனா செவ்வாய்க்கிழமை மட்டும் நடக்கும். இந்த மாதிரி சேவைகளை வந்து நம்ம பதிவு பண்ணலாம். அது எல்லா டேட்டும் காலண்டரில் காட்டும். நமக்கு வேணுங்கிற டேட்டில் எந்த டேட்டில் நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அதில் நம்ம பதிவு பண்ணி வைக்கலாம். அப்புறம் இருபதாம் தேதி அன்றைக்கி பத்து மணிக்கு குளாஸ் ஆகிடும். பன்னெண்டு மணிக்கு மேலே குழுக்கள் நடக்கும். அதில் நம்ம பேர் செலக்ட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பணம் கட்டிட்டு போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சேவை அது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பதினாலு லட்சம் பேருக்கு இதில் பதிவு பண்ணுறாங்க. இதுக்கு மொத்தம் பத்து லட்சம் இருந்துச்சு, பன்னெண்டு லட்சம் இருந்தது. இப்போ நாலஞ்சு மாதம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு பதினாலு லட்சம் பேர் பதிவு பண்ணுறாங்க. செலக்ட் ஆகிற மக்களை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எட்டாயிரம் பேருங்க. அதிகபட்சமாக எட்டாயிரம் பேர், எட்டாயிரத்தி ஐநூறு பேர், அதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா சுப்பிரபாதம் மட்டும்தான் இரநூத்தி எழுபது பேர் மேக்ஸிமம் அலோவ் பண்ணுவாங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோமால சேவை, அர்ச்சனை சேவையெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு வந்து பத்து பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுவும் அஷ்டதல பாத பத்மாராதனா அறுபது பேர் அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரே ஒரு நாள் தான் வாரத்துக்கு அந்த மாதிரி. இது இந்த சேவைகளில் எதனால் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தோமால சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதல பாத பத்மாராதனா அந்த மூன்று சேவைகளுமே நம்ம சாமி சாதாரணமாக தரிசனம் பார்க்க போகும்பொழுது அந்த ஒரு இடத்துல நின்று சாமி கும்பிட்டுட்டு வெளில திருப்பி விட்ருவாங்க. அந்த இடத்துக்கு மண்டபத்துக்கு பேர் வந்து கருடாழ்வார் மண்டபம்னு பேருங்க. அந்த மண்டபத்து உள்ளார போன உடனே ஒரு ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் சுவாமி தரிசனம் பண்ண முடியும். அதோட நம்ம லெஃப்ட் திரும்பி வெளில வந்துட வேண்டியதான். பட் இந்த மாதிரி சேவைகளை நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னா அந்த மூன்று சேவைகளையும் அதை தாண்டி அடுத்த மண்டபம் இருக்கு பாருங்க, அது உள்ளே அனுப்புவாங்க. அந்த கருவறை வாசல் படியை தாண்டி அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த த மண்டபத்துக்கு பேர் வந்து ஸ்தபன திருமண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபம் இருக்குது. அதை தாண்டி நேராக போகணும். அதுக்கு அடுத்தது ராமர் மேடைன்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கப்புறம் சயன மண்டபம்னு இருக்குது. அந்த சயன மண்டபங்கிறது தான் பார்த்தீங்கன்னா அந்த சுவாமிக்கு வந்து ஏகாந்தமாக நைட்டில் நடக்கிற ஏகாந்த சேவைன்னு சொல்லுவாங்க. பெருமாள் வந்து தூங்க வைக்கிற இடம் அதுதான். அது ஏகாந்த சேவை நடக்கிற இடம். அது வரைக்கும் போகலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குலசேகர படிங்கிறது பெருமாளுக்கு முன்னிட்டு உள்ள படி. அந்த படிக்கு பேர் அதுதான். அந்த படிக்கு அடுத்தது பெருமாள் ஆஜானு பகவா பதினோரு அடி உயரத்தில் கம்பீரமாக இருப்பார். அந்த படி வரைக்கும் போயிட்டு பெருமாளை மிக மிக அருகில் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ள சேவைங்க அதெல்லாம். அது அந்த பெருமாளோட இந்த படியிலேருந்து அந்த ஃப்ரண்ட்டில் உள்ள கருவறை என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் வரிசையாக எல்லாரும் உட்கார வச்சுருவாங்க. இந்த தோமால சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டத்தல பாத பத்மாராதனா அந்த சேவையில் கலந்துக்கிட்டோம்னா எல்லாரையும் அதில் உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு அந்த சேவை நடக்குங்க. தோமால சேவைனா மலர்களாலே அலங்காரம் பண்ணுறது, அர்ச்சனை சேவைன்னா பெருமாளுடைய ஆயிரத்தெட்டு திருநாமங்களை சொல்லி பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது, அஷ்டதல பாத பத்மாராதனா பெருமாளுடைய திருவடிகளில் நூற்றி எட்டு தங்கத்தாமரை மலர்களை வச்சு அவருடைய நாமங்களை சொல்லி சொல்லி ஒரு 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 பேருக்கு ஒரு ஒரு தங்கத்தாமரை மலர் வைப்பாங்க. அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுறது. இந்த மாதிரி சேவைகளை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் நடக்கும். அதுக்கு பெருமாளுக்கு எதிர்த்தால உட்காந்து நம்ம பார்க்கலாங்க. பெருமாளை கண்குழியில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பதினஞ்சு நிமிஷமாவது மினிமம் உட்கார முடியும். அந்த மாதிரி வாய்ப்பு உள்ள சேவை. சுப்பிரபாத சேவையை பொறுத்த வரைக்கும் இரநூத்தம்பது பேர் இரநூத்தி எழுபது பேர் கலந்துக்கிறதுனால அந்த கருடாழ்வார் மண்டபத்திலேயே கதவை சாத்திட்டு சுப்பிரபாத பாராயணம் நடக்குங்க. விடிய காலைல மூணு மணிக்கு இந்த பாடல் பாடுவாங்க. மூணு இருபதுக்கு அது முடியும். முடிஞ்ச உடனே அந்த கருவறை கதவை திறந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ளே போகலாங்க. உள்ளார போயிட்டு சாமியை போய் அந்த படி வரைக்கும் போயிட்டு பார்த்துட்டு ஆரத்தி காட்டுவாங்க. காட்டிட்டு திரும்பி வந்துடலாங்க. அந்த மாதிரி பெருமாளை அருகில் பார்க்கக்கூடிய வாய்ப்புள்ள சேவைகள் இதெல்லாமே. அதனால் இதை வந்து குழுக்களில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக புக்கிங் பண்ண முடியாமல் குழுக்களில் வச்சுருக்காங்க. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ இல்லை பெருமாள் யாரை பார்க்க நினைக்கிறாரோ அவங்க மட்டும் வரட்டுங்கிற மாதிரி இதை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் பதிவு பண்ண முடியுங்க. இது வந்து ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியுது. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் பேர் ட்ரை பண்ணி ஒரு எட்டாயிரம் பேர் சாமி பார்க்குறாங்க. இது இப்படி இருக்குது. இதை தவிர இதே சேவைகளை நேரடியாக போய் புக் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியுங்க. அதுவும் இதே மாதிரி தான், புக்கிங் கிடையாது. அங்கேயும் இதே மாதிரி பேர் கொடுத்து பதிவு பண்ணணும். சாயந்தரம் குழுக்கள் நடக்கும். அதில் நம்ம பேர் செலக்ட் ஆகிட்டா பணம் கட்டிட்டு அடுத்த நாள் காலையில் தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி தான் வசதி அங்கே இருக்குது. அதை பற்றின விவரங்கள் இதில் பார்க்கலாங்க. ஏற்கனவே நிறைய தடவை நானும் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா போய் நிறைய பேர் பதிவு ஒன்றும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போலாம் நிறைய பேர் போகிறாங்க. அங்கேயும் கூட்டமாகவும் இருக்குது. ஒரு ஒரு தடவையும் திருமலைக்கு போகும்பொழுதும் இதை போய் ஒரு தடவை பதிவு பண்ணி பாருங்கள். திருமலைக்கு போகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சிஆர்ஓ ஆஃபீஸுக்கு போகாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ் அப்படிங்கிறது தான் வந்து அகாமடேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் சென்டர். அங்கே தான் நீங்கள் ஆன்லைனில் எடுத்தாலும் சரி தான், ஆஃப்லைனில் எடுத்தாலும் சரி தான், அந்த சிஆர் ஆஃபீஸுக்கு போய் தான் ஆகணுங்க. அந்த சிஆர் ஆஃபீஸில் தான் இந்த பில்டிங் இருக்குது. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சென்டர் இருக்குங்க. இங்கே இந்த பெரிய இடம் இருக்கு பாருங்க. பெரிய ஷெட்டு போட்டிருப்பாங்க. நடுப்புற மக் மக்கள்லாம் இருப்பாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கவுண்டர் இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா Arjitha Seva booking counter, C R O accommodation booking சென்டர்னு போர்டு போட்டிருப்பாங்க. அந்த ஆர்ஜித சேவா புக்கிங் கவுண்டர்னு போட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதுதாங்க அந்த இதை ஆர்ஜித சேவாவில் புக்கிங் பண்ணுற கவுண்டர். இந்த கவுண்டர் காலைல பதினொரு மணிக்கு திறப்பாங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு திறந்துருக்கும். கம்ப்யூட்டர்ஸ் கவுண்டர் தான் அது. ஷார்ப்பாக பதினொரு மணி தான் கம்ப்யூட்டர் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடுங்க. புக்கிங் நிறுத்திடுவாங்க. அதனால் அதுக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணிட்டு வரணும். இதில் பதிவு பண்ணுறதுக்கு உங்கள் அங்கே உள்ளே போயிட்டு நீங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் போதுங்க, கொண்டு கொடுத்துட்டு அதில் பதிவு பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாங்க. எந்த சேவைன்னு கேட்பாங்க. அந்த குறிப்பிட்ட சேவையை நம்ம பதிவு பண்ணிட்டு வெளியில் வரலாம். அந்த ஹாலுக்குள்ளே போனாலே பார்த்தீங்கன்னா வெளியில் பெரிய பெரிய டிஸ்பிளே இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. அதில் என்னென்ன சேவைகள் இதில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதாவது கரண்ட் புக்கிங் என்னென்ன சேவைகள்லாம் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய போர்டு இருக்கும். இந்த ஆர்ஜி சேவைகளில் நார்மலாக உள்ள ஆர்ஜி சேவைகளில் எத்தனை பேர் கலந்துக்கலாம், என்றைக்கு நடக்கும், இதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு டீட்டெயில் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அது வந்து ஆன்லைனில் புக்கிங், ஆஃப்லைன் புக்கிங் நிறைய இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ்லாம் அதில் இருக்கும். கரண்ட் புக்கிங் நடுப்புற ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டு தாங்க இப்போ நான் சொல்கிற அந்த சேவைகள் என்னென்ன சேவைகள்லாம் நேரடியாக வந்து பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிற டீட்டெயில் அதில் இருக்கும்.
அந்த கவுண்டரில் போய் நம்ம இதெல்லாம் பண்ணலாம். அந்த கம்ப்யூட்டருக்கு பக்கம் அந்த கவுண்டருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெரிய டிவி ஓடிட்டு இருக்கும். அதில் வந்து இன்றைக்கி, அதாவது நீங்கள் என்றைக்கு நீங்கள் உள்ளே போகிறீங்களோ அதில் டிஸ்பிளேல ஓடிட்டு இருக்கும். அதாவது மறுநாள் காலையில் எந்தெந்த சேவைகள்லாம் இருக்குது, அதில் பக்தர்கள் எவ்வளோ பேர் அலோவ் பண்ண போகிறாங்க, அதில் எவ்வளோ பேர் இது வரைக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் அதில் போயிட்டுருக்கும். அந்த என்ன ஓடிட்டு இருக்கோ அந்த சேவையை மட்டும் தான் நாங்கள் பதிவு பண்ண முடியும். ஏன்னா அதுக்கான சேவை தான் புக்கிங் இருக்கும். நேரடியாக அங்கே போய் இதே மாதிரி நம்ம பதிவு பண்ணிட்டு வரலாம். அதில் உள்ள சேவைகளை பற்றி டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாங்க. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா Arjitha Seva allotted at current booking counter அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருப்பாங்க. அதாவது அந்த ஆர்ஜித சேவா கவுண்டரில் வந்து கரண்ட் புக்கிங் நேரடியாக வந்து பதிவு பண்ணக்கூடிய சேவைகள் என்னென்ன சேவைகள் இருக்குது, அதில் எவ்வளோ பேர் அலோவ் பண்ண போகிறாங்க, எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். அதில் பாருங்கள், நேம் ஆஃப் the சேவாவில் சுப்ரபாதம் தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டுங்க இது. இது ஆஃப்லைனில் நேரடியாக போய் பதிவு பண்ணும்போது ஐம்பது பேர் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. நம்ம பேரை கொடுத்து பதிவு பண்ணிட்டு வந்துடலாங்க. நம்ம வந்து என்ன சேவையும் கேட்பாங்க, சுப்ரபாத சேவைன்னு சொன்னால் சுப்ரபாத சேவையில் நம்ம பேரை போட்டு பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். ஒரு ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ஆள் யார் போய் பண்ணுறாங்களோ அவங்க தான் பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துட முடியும். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐநூறு பேர் வரைக்கும் பதிவு பண்ணுறாங்க. ஐநூறு பேர் அறநூறு பேர் வரைக்கும் பதிவு பண்ணுறாங்க. ஒரு ஐநூறு பேர் அப்ராக்சிமேட்டாக வச்சிங்களேன், ஐநூறு பேரில் ஐம்பது பேருங்கிறது பத்து பர்சன்ட் கிட்டத்தட்ட. இதே நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் பேர் பண்ணுவாங்க. மூன்றரை லட்சம் பேரில் அவங்க மொத்தத்தில் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பேர். மூன்றரை லட்சம் பேரில் பத்து பர்சன்ட்னா முப்பத்தஞ்சாயிரம் பேர். அப்போனா பார்த்துங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான். அது ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் ஆன்லைனில் பார்க்கும்போது செலக்ட் பண்ணுவாங்க. அதிகபட்சமாக ரெண்டு பர்சன்ட் செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நேரடியாக போய் பண்ணும்பொழுது பத்து பர்சன்ட்டுக்கு மேலே செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ அது பர்சன்டேஜோட அதிகமாக இருக்கிறது, பர்சன்டேஜோட நம்பர் நபர்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகங்க. இங்கே இந்த இடத்துல வந்து சுப்ரபாத தரிசனம் புக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பதிவு பண்ணுற நபர்களை பொறுத்து தான். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் குறைவாக இருந்ததுன்னா ஒரு முந்நூறு நானூறு பேர் தான் பண்ணி முந்நூறு பேர் நானூறு பேர் தான் பண்ணியிருந்தாங்கன்னா எப்படி இருந்தாலும் ஐம்பது பேர் மினிமம் எடுக்க தான் போகிறாங்க. அதனால் இதில் போய் ட்ரை பண்ணுறது கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாண உற்சவம், அது வந்து ஆயிரம் ரூபா டிக்கெட்டுங்க. வழக்கம் போல் தான் இது ஆயிரம் ரூபா டிக்கெட்டு, ரெண்டு பேர் அலோவ் பண்ணுவாங்க. இதுலேயும் வந்து எண்பது பேருங்க. இதுக்கு மொத்தத்தில் எண்பது பேர் அலோவ் பண்ணுவாங்க. கோட்டா எண்பதுனா நாங்கள் ஒரு எண்பது டிக்கெட்டு நூற்றறுபது பேர் கிட்டத்தட்ட. ஒரு தம்பதிகள்னு பார்த்தீங்கன்னா எட்டு எண்பது தம்பதிகள் அலோவ் பண்ணுவாங்க. மொத்தம் நூற்றறுபது பேர் மொத்தத்தில் பார்க்க முடியுங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அது நம்ம பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துட வேண்டியதான். அது சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கவுண்டர் முடியும். அதுக்கு அந்த கவுண்டர் க்ளோஸ் ஆன பிறகு அஞ்சரை மணிக்கு குலுக்கல் நடக்குங்க. குலுக்கல் நடந்த பிறகு கன்ஃபார்ம்னு மெசேஜ் வரும். ஏன்னா நம்ம பதிவு பண்ணும்போதே நம்மளுடைய Aadhaar card plus phone number வாங்கிட்டு தான் நம்மளை இது பண்ணுவாங்க. அஞ்சரை மணிக்கு கண்டிப்பாக நம்ம மெசேஜ் வரும், you are selected or not selected அப்படிங்கிற டீட்டெயில் அதில் வந்துருங்க. இது ரெண்டும் அப்படி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நியூ கப்பல் கல்யாணம்னு போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து மொத்தத்தில் இருபது நபர்களுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஒரு டிக்கெட்டுக்கு ரெண்டு பேர், மொத்தம் இருபது தம்பதிகள் அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து அதே ஆயிரம் ரூபா டிக்கெட்டுங்க. அது இதில் என்ன விசேஷம்னா இந்த நியூ கப்புளுக்கு வந்து டிப் எலக்ட்ரானிக் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கிடையாது. முதல்ல வர்ற இருபது பக்தர்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதாவது முதல்ல வர இருபது தம்பதியருக்கு நேரடியாக போய் மறுநாள் காலையில் தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிக்கெட்டே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் அது. இருபது பேர் முடிஞ்சிருச்சுன்னா அந்த க அந்த கோட்டா முடிஞ்சிருச்சுன்னா அந்த அதுக்கப்புறம் புக் பண்ண முடியாதுங்க. அதில் ஒரு நாளைக்கு புதுமண தம்பதிகள் இருபது பேர் இதில் நேரடியாக வந்து பதிவு பண்ணால் ஆயிரம் ரூபா பணம் கட்டினோம்னா அடுத்த நாள் காலையில் தரிசனம், அந்த கல்யாண உற்சவத்தில் கலந்துக்கிட்டு போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு உள்ளது. இந்த நியூ தம்ப நியூ கப்புள்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தாங்க ஆயிருக்கணும், ஏழு நாட்களுக்குள்ளே இருக்கணும். அவங்களுடைய கல்யாண ஃபோட்டோ, கல்யாண பத்திரிக்கை இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரணும். இதை கொடுத்துட்டு எல்லாத்தையும் காமிச்சிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு மறுநாள் காலையில் கல்யாண உற்சவத்தில் கலந்துக்கிட்டு தரிசனம் பார்க்கலாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு உள்ளது. இது வந்து இந்த நியூ கப்பலை பொறுத்த வரைக்கும் வந்து எலக்ட்ரானிக் டிப்புலாம் கிடையாது, அதாவது குழுக்கள்லாம் கிடையாது, நேரடியாக பண்ண முடியும். ஆனால் முதல்ல வர்ற இருபது தம்பதிகளுக்கு மட்டும். அதுக்கடுத்து திருப்பாவாடை சேவைன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சேவை வந்து வியாழக்கிழமை நடக்கிற சேவைங்க. இது இதுக்கு வந்து எண்ணூற்றம்பது ரூபாங்க டிக்கெட். இது இது வந்து ஆன்லைனில் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்த திருப்பாவாடை சேவை வந்து ஆன்லைனில் கிடையாது, ஆஃப்லைனில் மட்டும்தான். நேரடியாக வந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஆன்லைனில் ஒரு நாளும் இது கிடையாது. இது நேரடியாக வந்து பண்ணும்பொழுது இருபத்தஞ்சி பேர் செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ஆள் தாங்க பதிவு பண்ண முடியும். மேக்ஸிமம் இருபத்தஞ்சி பேர் பண்ணலாம். இதுவும் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது குலுக்கல் முறையில் தாங்க தேர்ந்தெடுப்பாங்க. இந்த டிக்கெட்டோட காஸ்ட்டு எண்ணூற்றம்பது ரூபா. இது இதுக்கு நீங்கள் புதன்கிழமை அங்கே இருக்கணுங்க. நீங்கள் புதன்கிழமை அங்கே இருந்தீங்கன்னா வியாழக்கிழமை நடக்கிற இந்த சேவையில் புக் பண்ண முடியும். செலக்ட் ஆனால் அடுத்த நாள் காலையில் அஞ்சரை மணிக்கு இந்த சேவை நடக்கும். அப்போ இந்த சேவையில் கலந்துக்க முடியும். ஒரு ஒரு வியாழக்கிழமையும் காலையில் நடக்கிற சேவை இது. இந்த திருப்பாவாடை சேவை நடந்து முடிஞ்ச பிறகு தான் பெருமாள் வந்து நேத்திர தரிசனத்தில் காட்சியளிப்பார். அதனால் அருமையான சேவைங்க இது. வாய்ப்பு இருக்கவங்க இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் புதன்கிழமை அங்கே இருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கடுத்தது தோமாலை சேவைன்னு போட்டுருக்காங்க பாருங்கள். தோமாலை சேவை, அர்ச்சனை சேவை, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் நடக்கிற சேவை. இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட் இந்த சேவைகளுக்கு. பத்து பேர் மேக்சிமம். தோமாலை சேவைக்கு பத்து பேர் தான், அர்ச்சனை சேவைக்கும் பத்து பேர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ஆளுக்கு தான் அலௌடு. இதில் மொத்தம் பத்து பேர் செலக்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே ஆன்லைன்லேயும் பத்து பேர் தாங்க அது, ஆஃப்லைன்லேயும் பத்து பேர் தான். அந்த பத்து பேர், பத்து ப்ளஸ் பத்து இருபது பேர் அந்த லைனில் உட்கார வைப்பாங்க. அது தவிர விஐபிலாம் வருவாங்க, அவங்களையும் அதில் உட்கார வச்சுட்டு இந்த சேவை நடக்குங்க. இந்த ரெண்டு சேவைகளும் அப்படி தான். செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் நடக்கிற சேவைகள். இதுக்கு நீங்கள் திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாட்கள் அங்கே இருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் புக் பண்ணிவிட்டு அடுத்த நாள் விடிய காலையில் மூணு மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. மூன்றரை மணிக்கு நடக்கிற சேவைங்க அது. தோமாலை சேவையை பொறுத்த வரைக்கும் மூன்றரை டு நாலு, அர்ச்சனை சேவையை பொறுத்த வரைக்கும் நாலு டு நாலரை இந்த இந்த டயத்தில் நடக்கும். அது வாய்ப்பு இருக்கவங்க அதில் போய் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நம்ம இந்த சேவையில் கலந்துக்கிட்டு பெருமாளை போய் மிக மிக அருகில் பெருமாளுக்கு எதிர்த்தால உட்கார்ந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள சேவைங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், மேல் சாத்து வஸ்திரம் இது ஃப்ரைடேன்னு போட்டிருக்காங்க, பன்னெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பூராபிஷேகம், அதுவும் ஃப்ரைடே எழுநூற்றம்பது ரூபா டிக்கெட்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இது ரெண்டுமே ஃப்ரைடே நடக்கிறது. அதாவது பூரா அபிஷேகம்னா பெருமாளுக்கு நடக்கிற அபிஷேகம். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். ஆகாச கங்கா தீர்த்தத்திலேருந்து கொண்டு வர்ற தண்ணியை பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிறதுக்கான புக்கிங் தாங்க இந்த பூரா அபிஷேகம் புக்கிங்கிறது. இதுவும் வந்து ஆன்லைன்லையும் கிடையாதுங்க, ஆஃப்லைனில் மட்டும்தான் இந்த சேவை கிடைக்கும். எழுநூற்றம்பது ரூபா டிக்கெட்டு. இந்த அபிஷேகம் முடிஞ்ச பிறகு பெருமாளுக்கு வந்து அது அலங்காரம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆடை அணிகளெல்லாம் அவருக்கு பெருமாளுக்கு வந்து அணிவிக்கிறாங்க இல்லையா, அந்த ஆடைகளை நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த புடவைகளை நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதுதான் அந்த மேல் சாத்து வஸ்திரம்னு போட்டிருக்காங்க பாருங்க, அதுதான் அது. நம்ம எங்கேயும் தலையில் பெருமாளுக்கு வந்து தூக்கிட்டு உள்ளே போகலாம், கருவறை வரைக்கும் தூக்கிட்டு தலையில் தட்டை வச்சு கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம கிடைக்கும். இது இந்த டிக்கெட்டு பன்னெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்க டிக்கெட்டு இது.
மேல் சாத்து வஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு பேர் கலந்துக்க முடியும். தம்பதிகளாக கலந்துக்கிட்டு அதில் போய் பார்த்துட்டு வரலாம். அபிஷேகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் தாங்க அது. ஆனால் இந்த புக்கிங் எப்படின்னா ஆஃப்லைனில் மட்டும் தான் நம்ம பதிவு பண்ண முடியும். ஆக்சுவலாக வந்து இது வந்து நேரடியாக வர்ற பக்தர்களுக்கு கிடையாதுங்க. அது என்ன போட்டுருக்காங்க பாருங்கள், vacancies arrive on cancellation of advance booking tickets. அதாவது ஏற்கனவே புக்கிங் பண்ணியிருக்காங்க, கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா இது வேகன்சி கொடுப்போம். அதில் நம்ம செலக்ட் பண்ணி குழுக்களில் நம்ம பேர் செலக்ட் ஆனால் அதில் நம்ம பதிவு பண்ணி வச்சோம்னா அதில் குழுக்களில் நம்ம பேர் செலக்ட் ஆனால் நம்ம இந்த சேவையில் கலந்துக்க முடியும். அதுக்கப்புறம் தான் நம்ம பணம் கட்டலாம். அபிஷேகம் வந்தால் எழுநூற்றம்பது ரூபாயும், மேல் சாத்து வஸ்திரமாக இருந்தால் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாயும் பணம் கட்டிட்டு இந்த சேவையில் கலந்துக்க முடியும்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக எப்படி புக்கிங் ஏற்கனவே அட்வான்ஸ் புக்கிங் இருக்குன்னு சொல்லி நம்ம டவுட் வரும். என்ன இதுன்னா இது வந்து டோனர்ஸுக்கு மட்டும் தாங்க. அது நார்மலாக நமக்கு கிடையாது. லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து டொனேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த சேவைகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து இதில் பதிவு பண்ண முடியும். அவங்க வந்து இதில் அபிஷேகத்துக்கும் மேல் சாத்து வஸ்திரத்துக்கும் அவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இது என்ன மாதிரி கோட்டாங்க டீட்டெயில் தெரியலைங்க. அது எவ்வளோ நன்கொடை கொடுத்தால் இந்த பூரா அபிஷேகத்தில் கலந்துக்க முடியும், இல்லை மேல் சாத்து வஸ்திரத்தில் கலந்துக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயில் தெரியல. அது எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணுங்கிற டீட்டெயில் தெரியலைங்க. யாருக்கா சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, நான் வேணால் விசாரித்து சொல்கிறேன். இந்த சேவைகளில் ஏற்கனவே இந்த நன்கொடையாளர்கள் அவங்களுக்கு செலக்ட் ஆனவங்க இதெல்லாம் வந்து வருஷக்கணக்காக அவங்கெல்லாம் புக் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க அன்றைக்கி வரலன்னு வச்சுங்க, அவங்க ஆல்ரெடி அவங்களும் ஆன்லைனில் பண்ணியிருக்கணும் அதை. அந்த மாதிரி அவங்க பண்ணலை, அவங்க அன்றைக்கி வரலைன்னா அந்த கோட்டா வேக்கண்ட்டாக இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா அந்த டிஸ்பிளேல வெளியில் அந்த டிவி சொன்ன பார்த்தீங்களா கவுண்டருக்கு மேலே அந்த டிவியில் இன்றைக்கி இவ்வளோ வேகன்சி இருக்குன்னு காட்டும் அதில். அப்போ நம்ம அந்த சேவைக்கு நம்ம கலந்துக்க முடியும். மேல் சாத்து வஸ்திரத்தில் இன்றைக்கி ரெண்டு பேர் வரலன்னா அந்த ரெண்டு பேருக்கு கோட்டா அவைலபிள் இருக்கும். அதுமாதிரி அபிஷேகத்துக்கு ஒரு அஞ்சு பேர் வரல அப்படின்னா அந்த அஞ்சு டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. அதில் நம்ம பேர் செலக்ட் ஆனால் போய் பணம் கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சேவையில் கலந்துக்க முடியும். இது வந்து வெள்ளிக்கிழமை நடக்கிற சேவை. வியாழக்கிழமை நம்ம திருமலையில் இருந்தோம்னா இதை பதிவு பண்ணிக்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் போய் கலந்துக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான விஷயம். முதல்ல அவங்க இருக்கா அவங்க ஏற்கனவே புக் பண்ணியிருக்கவங்க வராமல் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்த நம்ம அதை போய் புக் பண்ணணும். புக் பண்ண பிறகு நம்ம அதில் செலக்ட் ஆகணும். ரெண்டு விஷயம் இருக்குது அதில். வராமல் இருக்கிறது அது ஒரு அவங்களுக்கு ஒரு துரதிர்ஷ்டம், நமக்கு அதிர்ஷ்டம். அந்த மாதிரி டிக்கெட் கிடைச்சதுன்னா நமக்கு பேரதிர்ஷ்டம் தான் சொல்லணும். கிடைச்சதுன்னா நம்ம போய் இந்த சேவையில் கலந்துக்க முடியுங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு உள்ள சேவை. இதுக்கு வியாழக்கிழமை நீங்கள் அங்கே இருக்கணும். இந்த சேவைகள் மட்டும்தாங்க திருமலையில் நேரடியாக போய் பண்ண முடியுது. சுப்பிரபாதம், கல்யாண உற்சவம், நியூ கப்புள் கல்யாண உற்சவம், திருப்பாவாடை சேவை, திரும்ப தோமாலை சேவை, அர்ச்சனை சேவை, மேல் சாத்து வஸ்திரம், அப்புறம் பூராபிஷேகம். இந்த சேவைகளை மட்டும் நேரடியாக போய் நம்ம பண்ண முடியும். மற்ற சேவைகளை நேரடியாக புக்கிங் பண்ண முடியாதுங்க. இதுதான் இதில் மேக்ஸிமம் அதில் நேரடியாக போய் பண்ணுறது. இது வந்து திருமலையில் சிஆர்ஓ ஆஃபீஸில் இருக்குது. வெளியில் போர்டு போட்டிருப்பாங்க, ஆர்ஜே சேவா புக்கிங் கவுண்டர்னு பெரிய போர்டு இருக்கும். அதில் போய் பண்ண முடியும். காலையில் பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் பண்ணலாம். ஒவ்வொரு தடவையும் திருமலைக்கு போகும்பொழுது இந்த சேவையில் போய் புக் பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா பெருமாளை பார்க்கறதுக்கு நமக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா மறுநாள் காலையில் அங்கே போய் பெருமாளை கண்டிப்பாக கிட்ட போய் பார்த்துட்டு வரலாங்க. நானும் ஒரு ஒரு தடவையும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்களும் ஒரு ஒரு தடவையும் போகும்போதும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் பண்ணுறதை விட இதில் போய் பண்ணுறது நமக்கு வந்து நபர்கள் கம்மியாக இருக்கிறதுனால கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.